ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியிடும் தருணம்.
இந்த மேடையில் இருக்கிறது பெரிய பெரிய ஆளுங்க. அப்புறம் உங்களை எல்லாரும் பார்த்ததுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து தெரிஞ்ச தமிழ்ல நான் சொல்லிக்கிறேன். ஓகே, நான் வந்து இந்த ப்ரொடியூசர் சார் எல்லா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு அவரு இந்த பேப்பர் எழுதி கொண்டிருந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லல. அப்படி இருந்தா நானும் கூட ஒரு பேப்பர் தயாரா எடுத்துட்டு வந்திருக்கும். இது மட்டும் அவர் என்கிட்ட சொல்லல. அதனால நான் எனக்கு தெரிஞ்ச தமிழ் தான் பேசுறேன். அப்புறம் இவரு இந்த பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாரும் பேரும் எனக்கு தெரியல. அப்ப கூட இவரு பேரரசன் சார், அவர் எல்லாரும் ரொம்ப பார்த்தது சந்தோஷம். நான் நிஜமா அப்படி யோசனை கூட பண்ணல இந்த மேடையில் வந்து இப்படி பேசுறதுக்கு, இந்த பெரிய பெரிய ஆளுங்களை உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு யோசனை கூட பண்ணிட்டு இல்லை. அதுக்கு காட் பிளஸ். சந்தோஷமா இருக்கு. படம் 2.5 வருஷமா ஷூட் போய் கொண்டிருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஷெட்யூல் மாத்தி மாத்தி தான் வந்துட்டு இருக்கு. நான் வந்து கத்தார்ல ஒரு அட்வர்டைசிங் கம்பெனியில தான் வேலை பண்ணி கொண்டிருக்குது. அப்போ நான் போயிட்டு வர்றதுக்கு அந்த டைம்ல அவர்கிட்ட சொல்லும், இந்த டைமுக்கு வர வேண்டியது, அந்த டைமுக்கு லீவு எடுத்து கஷ்டப்பட்டு அப்படியே வந்து எடுத்து ஷூட் பண்ணது. அதுல ஒரு நாளைக்கு அவங்க நான் கூட அந்த அவிருந்து லீவ் எடுத்து வந்த டென்ஷன், ஷூட்டிங் போய் கொண்டிருக்குது. அது என்ன சொல்லுது, அவரு ரொம்ப அந்த டைரக்ஷன் பண்ண ஒரே டைம்ல அவருக்கு ஸ்டாப் பண்ணாம, நான் இந்த விஷயத்தை விட சொல்ல முடியுமா எனக்கு தெரியாது, அப்போ கூட நான் சொல்றேன். அந்த அவரை ஹார்ட் ஒர்க்கை பத்தி சொல்றேன். ஸ்டாப் பண்ணாம ஒரு சீன் முழுசா அவங்களுக்கு வேணும்னு சொன்னேன். அப்ப நானெல்லாம் பார்த்துருக்குது, cut cut second second cut அந்த மாதிரி ஈஸியா நடிச்சு போகல. அங்க வந்து அவர் விடவே மாட்டிருக்கு. 8 வாட்டி 9 வாட்டி 10 வாட்டி லாஸ்ட் அவர் அந்த ஸ்கிரிப்ட் பேப்பர் அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு 4 நாள் விட்டுவான்னு சொன்னேன். நான் ஒரே டென்ஷன் ஆகி ஃபர்ஸ்ட் முதல் கிடைச்ச தமிழ் படம் அது பிரேக் ஆகி போடும், இனி அவரு வேண்டான்னு சொல்லிட்டு வேற யாருன்னா கூட்டு வந்தா அப்படி அந்த அந்த ஃபிலிம் அந்த ட்ரீமை நான் ஸ்டாப் பண்ணி 4 நாளுக்கு முன்னாடி 3வது நாள் அவரு சொன்ன எங்க இருக்கு? நான் சொன்னேன் கேரளால இருக்கு. நீ போகலையா, கத்தருக்கு போகலையா? நான் சொன்னேன் இல்லை சார், நீங்க இது நான் சொல்லாம எனக்கு போக முடியாது, அப்பனா நாளைக்கு வான்னு சொன்னேன். அப்போ ஒரு வெள்ளிக்கிழமை இருந்து நான் ப்ரேயர் எல்லாம் பண்ணிட்டு அவரு சொன்ன மாதிரி அவரு நினைச்ச மாதிரி அந்த சீன்ஸு அவருக்கு ஒரு 2 மினிட் 3 மினிட் கண்டினியூ கட் பண்ணாம என்னால செய்ய முடியணும்னு சொல்லிட்டு அந்த ப்ரேயர் பண்ணிட்டு வந்து அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷார்ட்ல அவங்க வந்து கட்டி பிடிச்சிட்டு அது சூப்பராக எடுக்க முடிஞ்சு. அதுதான் என்னோட நம்ம அவருக்கு நான் எப்பொழுதும் என் முதல் டைரக்டர், அவரை மறக்க மாட்டிருக்குது. அப்புறம் எல்லாருக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகுனா எல்லாரும் பார்க்க வேண்டியது, உங்க தெரிஞ்ச ஆண்கள்கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டியது. இந்த மாதிரி ஒரு படத்தை நல்லா இருந்தா அது எப்படின்னா ரீச் பண்ண வேண்டியது. மீடியா பர்சன்ஸு எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இவ்வளோதான். Thank you very much.
இங்கே இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா மீடியா பர்சன்ஸ், இந்த மேடையில் இருக்கிற எல்லா பெரிய பெரிய பர்சன்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இன்னைக்கு இந்த மேடையில் வர்றதும் இங்கே உட்கார்றதும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபர்ஸ்ட்லி இந்த படத்தோட ப்ரொடியூசர் பவுலோ சாருக்கு சார் நன்றி சொல்லணும். ஏன்னா அவரோட will power தான் இந்த படம் இன்னைக்கு இந்த மேடையில் இப்படி ஒரு ப்ரோக்ராமாக வரணும்னா அவரோட ஒரு will power இல்லை சாரோட ஒரு ஹார்ட் ஒர்க் அதுதான். அது கண்டிப்பாக நான் பேசியே ஆகணும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் சார் சசீந்திரன் சார், எப்படி சொல்கிறது, படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுலேயே ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப நிறைய சேலஞ்சிங்காக இருக்கிற நிறைய சீன்ஸ் இருந்துச்சு. அவர் தான் என்னை எல்லாம் ஒரு ஒரு சீன் பை சீன் சொல்லி கொடுத்து இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் சொல்லி என்னை ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டாரு சார். ஸோ சசீந்திரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் என்னோட கோ ஆக்டர் ஆடம், எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கோ ஆக்டர், என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு அவர். So thank you so much. And இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறதுல நிஜமாக சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இந்த ஒரு கூட்டம், இந்த மேடையில் இவ்வளோ பெரிய personalities, I'm really really happy, really blessed to be a part of this program and thank you so much. Yeah.
மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம கேரள சகோதரர்கள் ஒரு தமிழ் படம் பண்ணியிருக்கேன், நீங்கள் வாழ்த்த வரணும்னு என்ன பேரரசு, ஜாக்குவார் தங்கத்தை, அன்பு செழியன்னு, ஸ்ரீதரை, எல்லாரையும், எல்லா சகோதரர்களுடைய மங்கை ஐராஜன் தம்பியை எல்லாரும் அழைச்சாங்க. சரி, கேரளா படம் தானே, கேரளா நல்ல படங்கள் நிறைய வருது, சின்ன படங்கள்லாம் ரொம்ப நல்லா சூப்பர் ஹிட்டாக போயிடுது. செலவே இல்லாமல் ஆர்டிஸ்ட்டு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாமல் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு சூப்பர் படங்கள்லாம் இந்த இயரும் லாஸ்ட் இயரும் நிறைய படங்கள் வந்திருக்கு. அவர் முன்னோட்டமாக கேரளா திரையுலகுக்கு ஒரு முன்னோட்டமாக விளங்குது. அதனால் இந்த மலையாள படம் எப்படி பண்ணியிருக்க போகிறாங்க, ஒருவேளை மலையாள படத்தை எடுத்து டப் பண்ணி தமிழ்னு வரும் அப்படின்னு நினைப்பு எங்களுக்கு. எனக்கு நான் அப்படிதான் பண்ணுறாங்க சில பேர். ஆனால் இங்கே வந்து பார்த்தா என்ன அழகாக பண்ணியிருக்காங்க, என்ன அழகாக பண்ணியிருக்காங்க. மனம் நிறைந்து ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறேன்.
ப்ரொடியூசர் ஜார்ஜ் நல்ல மனம், அற்புதமான மனம். அவர் தான் வந்து கூப்பிட்டார். நம்ம பிஆர்ஓ சரண் டைரக்டரை அறிமுகப்படுத்திட்டார். Bharathan the great director, Malayala director பரதனுடைய அசோசியேட்டுன்னு சொன்னார். அப்பவே ஒரு திருப்தி, ரைட் ஓகே. ட்ரெய்லர் பார்த்தா என்ன அழகுங்க. அப்புறம் அந்த 3 பாட்டு, இசையமைப்பாளர் யாரு வரல, வெங்கடேஷா, சூப்பர் பாட்டு, 3 பாட்டுமே சூப்பர். அப்புறம் டைரக்ஷன், லொகேஷன், கேமரா எல்லாமே மன திருப்தியா மகிழ்ச்சியா இருந்தது. இப்போ கொஞ்ச காலமா லாஸ்ட் இயர் நம்ம ஸ்ரீதர் ஒன்று சொன்னார், 89 படங்கள் ரிலீஸ் ஆகி சில படங்கள்லாம் வெற்றின்னு. போன வருஷம் 241 படம் ரிலீஸ் ஆகி பெரிய படங்கள் அதில் 30, 30 28, நான் ஆவரேஜாக சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு 5-6 படங்கள் தான் வெற்றி. பெரிய பட்ஜெட் படம், பெரிய ஹீரோ படம். சின்ன படங்கள் ஒரு 180 கிட்ட இருக்கும். அதெல்லாம் ஒரு 15 படம் வெற்றி, மீதி படம் இல்லை. காரணம் அதுக்கு கண்டென்ட், கதை. கதாநாயகனை மனசுல வச்சுட்டு கதை எழுதுன உருப்படாது. இந்த கதாநாயகனுக்கு கதை எழுதுறேன்னா அங்க பல நூறு கோடி செலவாகும் கதாநாயகனை மனசுல வச்சா. ஆனா கதை எழுதிட்டு இப்படிப்பட்ட தம்பியை போல கதாநாயகனை இந்த ஹீரோயினை போல போட்டீங்கன்னா படமும் நல்லா இருக்கும், செலவும் கம்மியா இருக்கும், படம் ஓடும். இப்ப இந்த படம் தமிழ்நாட்டில் ஓடும். அந்த தம்பியும் அழகா இருக்காரு, இந்த பெண்ணு அற்புதமா இருக்கு. எனக்கு எல்லாத்த விட அவங்க தமிழ் பேசுறாங்க பாருங்க. ப்ரொடியூசர் மலையாளத்தில் எழுதி வச்சு தமிழ் பேசுறாங்க, தமிழ்ல பேசணும்னு தோணுச்சேன், அதுவே என்னுடைய பாராட்டுக்கள். ஆனா அந்த பாப்பா அதுவும் கேரளா, தம்பி கேரளா, கத்தாரில் ஒர்க் பண்றாரு. ஆனா எனக்கு தெரிந்த தமிழ் பேசுறேன்னு எங்களை விட நல்லா பேசியிருக்காரு. எங்க தமிழ்நாட்டில் கூட இங்கிலீஷ் கலந்து அடிப்பான், கப்செல்லாம் விடுவான், பட் தமிழ் சுத்தமா வராது. இப்ப பாருங்க, அகமொழி விழிகள், அகம் மனசு, அகம்னா மனசு. இந்த மனம் பேசுகிற அந்த மனத்தை என்கிற விழியால் பார்க்கறது, இந்த கண்ணால் பார்க்கறது வேற. அகக்கண், அகவிழிகள், இந்த அகத்தில் மனதில் உள்ள ஒரு கண் இருக்கு, அந்த கண் மூலமா பார்க்கிற விழிகள், அக மொழி விழிகள், அகத்தின் மூலம் வருகிற அந்த மொழி விழிகள். அது காதல் கதையான கிரைம், ஒரு மர்டர் கிரைம் ஏதோ கலந்து ஒரு கதை பார்த்தோம். அவர் வெட்டுறார், மர்டர் பண்றாரு, எல்லாம் பண்றாரு. ஆக அதுல என்ன இந்த டைட்டில் என்ன சொன்னாருன்னு தெரியல. But title beautiful, Good Bad Ugly. Ajith படங்கள் பொதுவாகவே மேக்சிமம் தமிழ் கலந்துருக்கும். நிறைய படங்கள் பார்த்தா அஜித் இது தமிழ் டைட்டில் இருக்கும். ஆனா என்னமோ தெரியல, எவனோ ஒருத்தன் குட் பேட் அக்லின்ட்டான். இப்போ பிரபுனா அப்படியா தெரியாது, எனக்கு தெரியாது. அண்ணா ஏன் மருமகன் மாமன் எல்லாம் தெரிஞ்சு வச்சு யாரோ டைரக்டர் அந்த குட் பேட் அக்லியை விட தமிழ் அழகா வச்சுக்கலாம். ஏன்னா ஹீரோ அஜித், அது வித்தியாசமா இருந்தது, தப்பா தெரிஞ்சது எனக்கு. இப்ப டெட்ரோவா மெட்ரோவா டெட்ரோவா ஒரு தமிழ் மகன் சிவகுமார், ஒரு நல்ல தமிழ் மகன், தமிழ் ஹீரோ. அவருடைய புள்ள இப்போ வந்து டெட்ரோன்றான். அது என்ன டெட்ரோ? யோ வாயில நோயில போய் நாக்கு சுளிக்கும் போலுக்கு. என்ன பாருங்க இங்கிலீஷ் படங்கள். அன்னைக்கு டாக்டர் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? அப்போ இங்கிலீஷ் டைட்டில் வச்சு படம் வந்தது. நிறைய பேர் மங்கை ராஜா அவர்கிட்ட ஒர்க் பண்ணான், கலைஞர்கிட்ட. அப்படி எங்களை போட்டு போனவங்க, ஐயா இங்கிலீஷ்ல டைட்டில்லாம் வருதுயா, அது மாத்திர தமிழ்நாட்டில் டைட்டில் நீங்க சிஎம்மா இருக்கும்போது வரலாமான்னு அவர் அழகா யோசிச்சார். எத்தனையோ நல்ல காரியம் பண்ணார். அதுல என்ன தெரியுமா பண்ணாரு? மானியம் கொடுக்க முதல்ல 3 லட்சம் அனௌன்ஸ் பண்ணார். அவர் வச்ச கண்டிஷன்னா, தமிழில் தலைப்புள்ள படங்களுக்கு விரசம் இல்லாத படங்கள், விரசம் இருக்கக்கூடாது, கிளாமர் இருக்கலாம், ஆனா கேவலங்கள் இருக்கக்கூடாது, பெண்களை கொடூரைப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சில கண்டிஷன்ஸை போட்டு தமிழ்ல டைட்டில் இருந்தாதான் மானியம் சொன்னார். 3 லட்சம் மானியம் கொடுத்தாரு, வரி விலக்கம் கொடுத்தார், ரெண்டுமே கொடுத்தார். நீ தியேட்டருக்கு சொன்னாதான் அப்ஜெக்ட் பண்ற, இது கூட இதுக்கு அப்ஜெக்ட் பண்ற. பாப்கார்னுக்கு சொன்னா அப்ஜெக்ட் பண்ண ஓகே.
அப்படி ஒரு நல்ல இப்ப இருக்கிற சிஎம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. தளபதி மு.க. ஸ்டாலின் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வகையில ஒரு கவனம் செலுத்தணும்னு நான் பணிவோடு வேண்டிக்கிறேன். நிறைய படங்கள் இந்த 2-3 மாசம் எடுத்துங்களேன், ஒரு 7-8 படங்கள் ஆங்கிலம். ஒரு கேரள சகோதரருக்கு தோணுது தமிழ்ல வந்தா தமிழ் டைட்டில் வைக்கணும்னு. ஆனா தமிழனுக்கு தெரியல அது தமிழ்ல டைட்டில் வைக்கணும். ஒரு தாய்மொழியை இழிவுபடுத்துறதுக்கு அர்த்தம். அப்படிப்பட்டவர்களை நான் கேவலமாக மதிக்கிறேன். உனக்கு தமிழ் தெரியாதா? ஏதோ இந்தியில படம் வாங்கினேன்னா இந்த டைட்டில் இங்கிலீஷ்ல வேணும். அவளை எவனுமே அப்படி சொல்ல. எவ்வளோ படத்தை வாங்கிடுறான்? இங்கிலீஷ்ல டைட்டில் வச்சு படம்லாம் இந்தியாவில் வாங்கிடுறானா? ஆக வேண்டுகோளா வைக்கிறது, தமிழ்ல 1000 டைட்டில் இருக்கு, அழகான டைட்டில் இருக்கு. அப்படிப்பட்ட இவங்களுக்கு தெரிஞ்ச டைட்டில் தமிழனுக்கு தெரியாதா? ஆக ஒரு அருமையான படம், நல்ல மனம் குளிர்ந்து மகிழ்ந்து இந்த அகமொழி விழிகள் அற்புதமா ஓடும் தமிழ்நாட்டில். எங்க தமிழர்கள் உங்களை வரவேற்பாங்க. இந்த படம் நல்லா ஓடுனா அடுத்து நான் தமிழ் படம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆக அவர் நிறைய தமிழ் படம் எடுக்கணும், வெற்றி பெறணும், தமிழர்கள் அவரை வாழ்த்தணும், அவர் தமிழை மதிக்கணும். ஆகவே என்னுடைய உளம் கனிந்த நன்றி.